ஓம் சாந்தி. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, நீங்கள் சகல ஆத்மாக்களையும் அவர்களது கர்ம பந்தனங்களிலிருந்து மீட்கும் மீட்பு படையினர். நீங்கள் கர்ம பந்தனங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. கேள்வி: ஆத்மாக்களாகிய நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும் வகையில் தொடர்ந்தும் எதை பயிற்சி செய்ய வேண்டும்? பதில்: உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் சரீரங்களில் இருந்து பற்றற்றவர்கள் ஆகுவதை பயிற்சி செய்யுங்கள். பற்றற்றவர்கள் ஆகுவதனால் ஆத்மாக்களாகிய நீங்கள் மீண்டும் சக்தியை பெற்று பலம் நிறைந்தவர்கள் ஆகுகிறீர்கள். நீங்களே மறைமுகமான இராணுவத்தினர். உங்களுக்கு தயவு செய்து கவனிக்கவும், அதாவது தந்தையொருவரது நினைவில் நிலைத்திருந்து சரீரமற்றவர் ஆகுங்கள் என்ற வழிகாட்டல் கொடுக்கப்படுகிறது. தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. கலங்கரை விளக்கமாகி அனைவருக்கும் அமைதி தாமத்திற்கும் சந்தோஷ தாமத்திற்குமான பாதையை காட்டுங்கள். துன்ப உலகிலிருந்து அனைவரது படகையும் அகற்றுகின்ற சேவையை செய்யுங்கள். உங்களுக்கு நன்மை செய்யுங்கள். இரண்டு. உங்களது அமைதி வடிவத்தில் உறுதியாக நிலைத்திருப்பதுடன் உங்கள் சரீரத்திலிருந்தும் பற்றற்றிருக்கின்ற பயிற்சியையும் செய்யுங்கள். உங்கள் கண்களை திறந்தவாறு நினைவில் நிலைத்திருங்கள். படைப்பவரையும் படைப்பையும் உங்கள் புத்தியினால் நினைவு செய்யுங்கள். ஆசீர்வாதம். உங்கள் எண்ணங்கள் ஒரு தூய ஞான சொரூபத்திற்குரியதாகவும் சக்தி சொரூபத்திற்குரியதாகவும் இருப்பதனால் முற்றிலும் தூய்மையானவராக இருப்பீர்களாக. ஓர் அத்திவாரமாக பிரம்மச்சரியத்திற்கான சத்தியத்தை செய்வது பொதுவானது. எனவே அதனால் மட்டும் சந்தோஷமடைந்து விடாதீர்கள். உங்கள் பார்வையிலும் மனோபாவத்திலும் அந்த தூய்மையை கொண்டிருப்பதை மேலும் அதிகமாக கீழ்கோடிடுங்கள். அத்துடன் உங்கள் எண்ணங்கள் ஒரு தூய ஞான சொரூபத்திற்குரியதாகவும் சக்தி சொரூபத்திற்குரியதாகவும் இருக்கட்டும். ஸ்லோகம்: நீங்கள் பார்க்கின்ற அனைவர் மீதும் கருணையும் நல்லாசிகளையும் கொண்டிருங்கள். அப்பொழுது உங்களுக்கு அகங்காரத்தின் சுவடோ அல்லது அவமதிக்கப்படுகின்ற உணர்வோ இருக்க மாட்டாது. ஓம் சாந்தி.